பிரம்ம ஆகாசம் பரபிரம்ம ஆகாசம் பரபிரம்ம ஆகாசம். தலைப்பு பத்தொன்பது. ஆறாறு மையத்தில் அனந்த நாயகி இணைத்தல். ஆடியில் ஒரு மையமடி அனந்தன் தூங்கி இருந்தானடி. மடியில் ஓர் மையமடி மரண அவத்தை கண்டேனடி. நாபியில் ஓர் மையமடி சூளை தேகமானதடி. கொங்கையில் இடையே ஓர் மையமடி குழம்பிவிட்டு ஓடுதடி. வஞ்சம் கொண்ட இடமடி வாய்விட்டு கொட்டி அலையுதடி. வதனத்தில் மூன்று வாயிலடி மூன்றும் ஒன்றாய் இணையுமாறுகுதடி. ஏழாம் வாயிலடி எட்டி எட்டி உதைக்குதடி. எட்டி எட்டி உதைத்த நேரம் தூய ஒளி கீழ் இறங்க மேலேறுதடி. இதுவரை ஒரு நிலையடி. மீதி ஐந்தை இதேபோல் இணைத்திடவே முப்பத்தி ஏழாம் நிலை ஆயிரத்தெட்டு கமலத்தில் இணைவாளடி பாங்கி. இப்புகைப்படத்தில் உள்ள வார்த்தைகள் அனைத்தும் உணர்வுகள் அனைத்தும் உங்களுக்கு உதவியமாக.